இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி விஜயின் கடைசி படமாக உருவாகி வரும் ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. மேலும் இந்த படத்தில் பூஜா ஹெக்டே, பாபி தியோல் மற்றும் பிரகாஷ் ராஜ், மமிதா பைஜு போன்ற பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் 2026ஆம் ஆண்டு பொங்கலுக்கு இந்த படம் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சுதா கொங்காராவ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி திரைப்படமும் வருகின்ற பொங்கலுக்கு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த போட்டியில் மூன்றாவதாக இணைந்துள்ளது சூர்யாவின் கருப்பு திரைப்படம். அதாவது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யாவின் 45வது படமாக உருவாகியுள்ள படம் தான் கருப்பு. இந்த படத்தில் த்ரிஷா, சுவாசிகா மற்றும் ஆர்ஜே பாலாஜி போன்றவர்களும் நடித்துள்ளார்கள். மேலும் இந்த படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைத்துள்ளார் என்பதும் கவனிக்கத்தக்கது. முதலில் தீபாவளிக்கு இந்த படம் வெளியாகும் என்று சொல்லப்பட்ட நிலையில் ஆனால் தற்போது ரிலீஸ் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு இந்த படம் ஜனவரி 14ஆம் தேதி வெளியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் சூர்யா மற்றும் விஜய் ரசிகர்களுக்கிடையே சமூக வலைதளத்தில் மோதல்கள் தொடங்கியுள்ளது. இந்த சூழலில் விஜய் மற்றும் சூர்யா நடித்த படங்கள் இதுவரை 5 முறை திரையரங்கில் ஒன்றாக வெளியாகியுள்ளது. தற்போது இது 6வது முறையாக பாக்ஸ் ஆபீஸில் விஜய் மற்றும் சூர்யா படங்கள் ஒன்றாக திரையரங்கில் வெளியாக இருக்கிறது. இதனால் இந்த இரு படங்களுக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது தவிர்த்து பராசக்தி படத்திற்கும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது.